நேத்து பூத்த பூவிது நேத்து தான பூத்தது, யாரத பார்த்தது பார்த்தது.
எப்பா பேபிப்பா வாப்பா வாப்பா.
ஏ மவனே, இந்த உடம்ப சேர்ந்து கம்பத்துல ஓடிடுற.
எப்பா கம்முன்னு இருப்பா.
baby என்ன பார்த்தா பாரு, ரொம்ப குறும்புக்கும்.
மவனே, அவன் என்ன பேசுறான்? அவன் அந்த பொண்ணு வேற சிரிச்சுன்னு ஓடுது.
யோ, அது பொண்ணா? இன்னைக்கு நாளைக்கு போக போற ஆயா மாதிரி இருக்குது. ஓ, உன் வயசுக்கு பொண்ணுன்னு சொல்றியா? இந்த வயசுலயும் உனக்கு கிளுகிளுப்பு கேக்குதியா?
குறும்பு நான் சொன்னேன், நான் தான் உனக்கேத்த கரும்பு.
எப்பா போறான் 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 வா.
என்ன ஆயா சிரிச்சுக்கினே வருது? ஆயா நில்லையா நில்லையா.
ஐயோ, எங்க அம்மாவுக்கு என்ன பேய் பிடிச்சிருச்சு, அதுக்கு தான் உன்னை அந்த புளியம்மா தண்டை போகாத போகாதுன்னு கேட்டு என் பேச்சு நீ.
நம்ம பேசல, அது எங்க இருந்து கேட்காது?
கேட்கலனா கேக்குற மாதிரி இந்த தக்காளி பண்ணுவேன். ஐயா இன்னொரு வாட்டி சிரிச்சா பல்லு இருக்காது.
என்னம்மா உனக்கு பேயம்மா பிடிச்சிக்குது, இப்படி சிரிச்சு கிடக்குற நீ?
என்ன பேய் பிடிக்குமா? பேய்க்கே நான் பேய் பிடிக்க வைப்பேன், என்ன பேய் பிடிக்காது.
அப்புறம் சிரிக்கிற பாட்டி?
அந்த baby என்னை பார்த்து ஒரு பாட்டு பாடினா அதனால பையன் நினப்பெல்லாம் வந்துடுச்சு.
காலம் போன காலத்துல உனக்கு காதல் கேக்குது, அதுவும் இந்த பேரன் பக்கத்துலயே வச்சுக்கிறேன்.
என்ன எங்க அக்கா எங்க அம்மா எல்லாம் கும்பலா நிக்கிறாங்க?
ஓசி சோறு வந்துட்டான்னு சொல்லு, கும்பலா நிக்காங்க சொல்லாத. என்ன இது சிரிச்சு கிடக்குதியா?
ஏம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு, இப்படி சிரிச்சு கிடக்குற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அந்த பால் டைல் மூஞ்சி baby இத பார்த்து ஏதோ பாட்டு பாட்டானா இதுக்கு உக்காந்துருச்சான்.
ஏண்டி இதெல்லாம் குடும்பமாடியே?
நான் கொஞ்சம் சிரிச்சுட்டேன், சீப்பா பேசுறேன், நாங்களும் குடும்பம் தான்.
ஏமா அவன் கிடக்குறாமா, அவன் எப்ப பாரு நம்ம குடும்பத்தை எப்படி அசிங்கப்படுத்தலாம்னு காரணம் தெரிஞ்சு இருப்பான்.
அப்பா பாத்தி ஏமா அப்படி சொன்ன?
கரெக்டா கேட்டான் பத்தியா தக்காளி.
மாவு அதோட அசிங்கமா கேளுமா.
அம்மா
எங்க ஓடுற? மாமாவை பார்த்தா வெக்கமா அப்படியே பாஞ்சிருவேன்.
பாயத்துக்கு எங்க ஆயா என்ன பல்லு நினைச்சா பரங்கி மேல மூஞ்சி தேஞ்சிரும். ஆயா உன் பல்ல கொஞ்சம் காமியா அவன்கிட்ட.
பார்க்காத, உன் பார்வையில தான் நான் பைத்தியம் ஆயிட்டேன்.
ஏ baby, இதே மாதிரி எங்க அம்மா நீ பேசிட்டு இருந்தா நான் அடிக்கிற அடியிலே நீ உண்மையாலுமே பைத்தியம் ஆயிருவ.
ஏமா நீ ஏன் அடிக்கணும்? ஏற்கனவே நான் பைத்தியம் தான், காதல் பைத்தியம்.
ஏமா சிரிச்சுங்க கிடக்குற? தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து வந்துக்கிறாரு, அவர் பார்த்தா என்ன நினைப்பாரு?
பார்த்தாவா? ஏடி உங்க அக்காவும் பைத்தியமா? மனால பாத்துக்கு தான் இருக்கிற அந்த கேவலத்தெல்லாம்.
டேய் கட்டையா, இது கேவலம் இல்ல, கேட்கும் உள்ளம்.
டேய் என்ன சொல்ல வர பண்ணி?
அவங்க கேட்பாங்க, நான் என் இதயத்தை அப்படியே கொடுப்பேன்.
உன்னை நான் செருப்பாலே அடிப்பேன் இதே மாதிரி பேசியிருந்தா. வெறுப்பேத்திரியா?
பா, வயசான நேரத்துல வாலிபன் நினைப்பு போலப்பா.
மவனே baby தோக்குறானே.
ஏய் baby,
உன்னை விட மாட்டேன்டா. அந்த கேள்வி கூட என்னடா பேச்சு உனக்கு?
டேய், காதல்ல ஆயிரம் விஷயம் இருக்கும்.
காது உள்ள எப்படி ஆயிரம் விஷயம் இருக்கும்? அழுக்கு தான் இருக்கும்.
டேய், அது வாலிபர்களுக்கு மட்டும் தெரியுதுடா. வாலி மாதிரி நீ இருந்துக்குன்னு சொல்லாத.
என் மவனே, இவன் கூட பேச நம்மள லூஸ் ஆயிட்டான்டா அவன்.
நான் லூசு இல்லடா, லூசு பையன். லூசு பொண்ணே லூசு பொண்ணே லூசு பொண்ணே, இந்த லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறா.
இதே மாதிரி தெருவுல போற நாலு கேள்விங்களை பண்ணன்னு வச்சுக்கோ, உன்னை தலைகீழ தொங்க விட்டு கட்டி வச்சிருவாங்கடா.
அப்புறமா கட்டி தொங்க விடுங்கடா, இப்ப காதல் பண்ண விடுங்கடா. லூசு பையன் லூசு பையன் லூசு பையன் பெண்ணு.
என்ன என்ன லூசு பொண்ணுன்னு பாட்டு பாடுறேன்? நான் உனக்கு பிடிச்ச பொண்ணு தானே நானு.
ஏய், பாத்துக்கினே இருக்கிறேன். அது பொண்ணுன்னா என் பொண்டாட்டிலாம் நான் கேள்வியா?
அது அவங்க அவங்க மனசுல தோன்றது.
என் மனசுல கூட தோணுது உன்னை குழி தோண்டி போதைக்கன்னு பொச்சட்டா.
எங்க மாமா அப்படி சொல்லாதீங்க மருமகனே.
ஏமா இதெல்லாம் பார்த்தா எனக்கே கேவலமாகுது. இந்த ஆளு வீட்டுக்கு போனா ஒரு வாரம் இதை வச்சே என்ன சண்டை மாட்டுவான்.
நீ ஏமா கவலைப்படுற? உன் வீட்டுக்காரன் சண்டையே மாட்ட மாட்டான். இவனை அடிச்சு தூக்க மாட்டிடுறேன். டேய்,
நீ என்ன குரல் கொடுத்தாலும் இந்த பேபியை கட்டுப்படுத்த முடியாதுடா. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் எந்த கேள்வியை எப்படி காதலிக்கலாம் இதே யோசனை தான்.
டேய், நீ மனுஷன்லயே சேர்த்து கிடையாது தெரியுமா?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானே கட்டையா. எங்க காதல் இன்னைக்கு முளைச்ச காதல் இல்ல. சிவாஜி கணேசன் இருந்தார்ல நடிகர் திலகம், அவருக்கு முன்னால இருந்தே எங்க காதல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது.
டேய், அப்பனா நீ இங்க இருக்க வேண்டியதில்ல, பூமிக்கு அடியில இருக்க வேண்டியடா. செத்து சுண்ணாம்பா இருக்கும்டா. எப்படா உயிரோடு இருக்கிற மணாலு? நல்லவங்களாம் எப்பயோ போறாங்க.
நீயே தான் சொல்லிட்டல நல்லவங்க எல்லாம் போயிடுறாங்கன்னு. அப்ப நாங்க யாருன்னு தெரியுதா? இளமை இதோ.
டேய் நாதாரி, கண்ணை குத்திக்கார வயசான காலத்துல கண்ணு உரிக்க கூட கிடையாது. இப்ப வேற எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் முடிஞ்சாதான் உரிப்பாங்க.
பத்தியா, உனக்கே என் மேல பாசம் வந்துச்சு, உனக்கே என் மேல பாசம் வந்துச்சு பாத்தியா? உங்க மாமியாருக்காக எனக்கு பரிஞ்சு பேச வர, அப்படித்தானே?
கட்டியா, அவனுக்காக பஞ்சு பேசுனிய, உன் அடி மடியிலேயே கை வச்சிட்டான் பாத்தியா? உன் மாமியாருக்கே ரூட்டை போடுறான்.
மடியில என்னடா கை வைக்கிறது? உன் மாமியார் மேலே கை வைக்கிறேன்டா. பணக்காட்சி வா ஓடலாம். ஓடியா ஓடியா ஓடியா
நான் ஐயோ, என் மாமியார் ஈத்துன்னு ஓடுறான், என் மாமியார் ஈத்துன்னு ஓடுறான்.
ஓடியா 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 ஓடியா.
அம்மா ஓரதா ஓர சாவி கொடுத்துட்டு போமா, நானே என் வீட்டுக்கார சாப்பிட்டு போறேன்.
Many months later.
இந்த பார் பணக்காட்சி, உனக்கு எனக்கும் இனிமே ஒத்தே வராது. உனக்காக நான் எவ்வளவு செலவு பண்ணணும் அந்த செலவு மொத்தத்தையும் உங்க வீட்டுல வசூல் பண்ணாம நான் விட மாட்டேன்.
என்னடா செலவு பண்ணிட்ட? ஒரு சோறு போட்டு ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், அதுக்கோசரம் டைவர்ஸ் பண்றேன் பண்ணிட்டு போயேன்டா.
உனக்காக இந்த வயசான காலத்துல கோர்ட்டு கேசுன்னு அலைவன் நினைக்கிறியா? இந்த பாரு, முக்கேட்டில நின்று மூணா முறிச்சு போட்டு போடுவான் அந்த baby.
நீ அடிக்கிற வரைக்கும் என் கையை நான் பூ பறிக்குமாடா?
நான் சின்ன வயசுலயே நான் சிலம்பு கத்துவோம்.
சிலம்பம் கத்தியா? சிலம்பம் நடக்கவே நாதி இல்ல, நீ போய் சிலம்பம் கத்தன்ற. ம்,
நீ நம்ம baby தானே? நில்றா உன்ன.
என்ன கொல்ல போறீங்களா? நான் இருக்கிற வரைக்கும் உங்க மூணு பேரையும் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனாலும் போவேன்டா. ஆளை பார்த்தா நரம்பு மறிக்கிறேன்னு பாத்தியா? ஒவ்வொரு அடியும் இரும்புடா, இரும்பு.
அப்படியே ஒண்ணு விட்டேன்னா ஆயிடுவ கரும்பு.
நான் இரும்புன்னா நீ கரும்புன்னுவியா? நான் பஞ்சு டைலாக்கா என்கிட்ட? baby கிட்டே பஞ்சா?
உன்ன சொல்லக்கூடாது. ஏ கேவியே, இந்த ஆள் தான் கூட்டுன்னு ஓடுறான்னா உனக்கு என்ன சின்ன பொண்ணுன்னு நினைப்பா? அப்படியே குடுக்கணும்னு அவன் கூட ஓடிடுற.
எனக்கு அப்போ ரொம்ப பிடிச்சிருந்தது, இப்போ எனக்கு பிடிக்கல.
அதனால என்ன பண்ண போறான் அந்த ஆளா?
டைவர்ஸ் பண்ணுவாரேன்.
பாத்தியாடா எந்த வயசுல டைவர்ஸ் போய் கேட்கறது பத்தியா? இதுக்கு போய் சப்போர்ட் வரீங்களே.
டேய், நீனாவோ பதினெட்டு பதினாறு வயசுல இட்டுன்னு போன மாதிரி பேசிங்கிற. பாட்டில போற வயசுல தானே இட்டுன்னு போனா, இந்த வயசுல என்னடா உனக்கு டைவர்ஸா?
நான் நைட்ல படுத்துன்னு தூங்கும் போது வெத்தலை பாக்க போட்டுக்கின்னு கொட்டை அடிக்கிறான். எனக்கு கோவம் வருமா வராதா?
ஏன் பாட்டி கொட்டை அடிச்ச? அவனை சாவடிக்கிறது தான் நான் தொல்லையாவது ஓஞ்சி போயிருக்குமே.
ரெண்டு ஐட்டம் அம்மிக்கை ரெண்டு போனேன். மூணாவது வாட்டி போய் தூக்கணும், தூக்க முடியல. தூக்க முடிஞ்சதான் அவன் தலைமால போட்டிருப்பேன்.
இவன் மூஞ்சி கொயங்கால தேய்ச்சி மூஞ்சில வச்சாலே கொயவேன்னு ஆயிடுவான். இது அம்மிக்கல் தூக்கி போட போறேன்றியா?
என்னது கொயாங்கல்ல தச்சா மூஞ்சி கொய கொயன்னு ஆயிடுமா? ஏன்டா இந்த மாதிரி இருக்கிறீங்க? எனக்கு ஒரு நல்லதை நடக்கவே விட மாட்டீங்களா? இந்த பாருடா, நம்மெல்லாம் எவ்வளவு நண்பர்கள். என்ன?
பூ நண்பர்கள், நீ ஒரு நம்பிக்கை துரோகி, நீ போய் நண்பனை பத்தி பேசுறியா? உன் வயசுனா என் வயசு என்னடா தரங்கட்டவனா?
அவன் ஒரு தரம் கட்டுவேன், இல்லை முறம் கட்டுவேன். பக்கத்து வீட்டு கைவி அக்கத்து வீட்டு கைவிங்களாண்டெல்லாம் போய் பாக்கு வாங்குறேன் பாக்கு வாங்குறேன்ட்டு எட்டி எட்டி பார்க்குறான்.
நீ வாழ்நாள்ல திருந்துறன்னு ஐடியாவே கிடையாதாடா. கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கலான்னு தான் இருக்கிறியா? நீ எப்படின்னா தொலைஞ்சு போ. ஏன்பா வா போலாம்.
ஆமா, இவங்க பெரிய மகா யோகினுங்க. நான் திருந்தலையாம், திருந்தலை. நான் திருந்தவும் மாட்டேன், மற்றவனை திருந்தவும் விட மாட்டேன்டா. இந்த பார், நீ இந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போறேன்.
உனக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லைன்னு ஆகிப்போச்சு. நீ என்னடா சொல்றது, என்ன இந்த பக்கம் போகணும், நான் தானே போவேன்.
A few moments later.
எங்க அண்ணன் தீ கச்சேரி தளபதி கச்சேரி கொடி. ஐயோ, இதுல இருந்து எங்க குடும்பம் எப்படி அங்க போறது? அப்பா, அம்மா, அப்பா, அப்பா, அம்மா,
எதுக்குடா கத்தின வர தக்காளிப்பா? என்ன போயிடுச்சுப்பா?
அது என்ன போச்சா? மானம் போச்சு, நம்மளுக்கு மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு. வெளியே தலையை காட்ட முடியாது. நீ எனக்கு அம்மா, உங்க அம்மா என்ன வேலை பண்ணுச்சுன்னு தெரியுமா?
டேய், அது ஓடி போந்தா ஊருக்கே தெரியுமே, நீ ஏன்டா கத்துற? உங்க அப்பா காதுல ஊந்துரு போதே.
எங்க அப்பா காதுல கேக்குறது இருக்கட்டும், உங்க அம்மா ரெண்டாவது புருஷன் வரான் பேரு.
ஓஹோ, அப்பாவுக்கு தெரியாம மூடி மறைச்சு கேக்குறீங்களா? சின்ன வெங்காயம் இருக்கிற வரைக்கும் ஒரு காலம் நடக்காதுடா. அப்பா, அப்பா.
அம்மா உங்களுக்கு எங்க அம்மா கிட்ட சொல்ல முடியுமா இது?
என்ன இது கட்டியம் விட்டான ஒரு சவுண்ட் ஆகுதே, என்ன விஷயம் தெரியலையா? போய் கேப்பான்.
யாருக்கு யாரா அப்பா அந்த ஆள போய் ஏன் பண்ற?
மகளே பேராண்டி,
அம்மா ஏதோ வாய்க்கிலேயே பேசுனா இப்ப அவரே உங்க அப்பா நிரூபிச்சிட்டார் பாத்தியா?
ஐயோ baby வந்துக்குதே, அதான் பிரச்சனை. ஓடி போன நாய் ஓடி போவாத இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்குதா.
ஒன்னு அப்படியே ஓட வேண்டியது என்னடா? என் குடும்பம் அந்த காத்துல பறக்குட்டி நான் கதை சொல்ல வந்துக்கிறியா?
அம்மா நான் உறவுக்காக வரலம்மா, உங்க அம்மா உறவை அறுத்து விட்டுற கூடாதுன்றதுக்காக வந்திருக்கிறேன்.
இப்ப என்ன சொல்ல வர? இங்க எதுக்கு வந்து நீதி கழிவு வச்சுங்கிற?
அம்மா பாட்டி டைவர்ஸ் கேட்டு இருக்குது, அதான் இவன் பிளேட பார்த்து அத்துனுக்குற நம்ம கிட்ட.
இன்னும் யாருமா இருக்கிறா? என் கஷ்டத்தை சொல்ல வந்தா தெரு நாயை அடிச்சு துரத்துற மாதிரி துரத்துறியம்மா.
நாய் கூட சேர்த்து பேசாதடா, நாய் கூட நன்றி நினைக்கிண்டா. அவங்க வீட்லயே தூண்டு அவங்க அம்மா ஈத்துன்னு வானோம் தானே நன்றி கேட்டோம்டா. நீ அதை விட கேடு கேட்டோம்டா.
கரெக்டா சொன்னீங்கன்னா யாரும் கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளவு ஆட்டம் ஆடினா இந்த மாதிரி நாலு பேரை கேட்டாதான் நாக்கு அப்படின்னு சாவான்.
ஏம்மா உங்க அம்மா எப்ப டைவர்ஸ் கேட்டாலோ அப்பவே நான் செத்துட்டேம்மா. இப்ப நடப்பணமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் தெரியுமா உனக்கு?
இப்ப நீ நடப்பணமா தான் வாழ்ந்துருக்கிற. எங்க அப்பா வந்தாருன்னா நீ எல்லாம் பணமாவே ஆயிடுவ.
இவ சொல்றத பார்த்தா கட்டையை வந்து அடிச்ச கொன்றுவான் பொழுதே. இங்க இருக்கிறத விட இங்கிருந்து போறதுதான் நல்லது. அம்மா நான் வரேன், நான் வரேன்.
டேய் தக்காளி, உங்க அப்பா வரேன் சொல்லிட்டாதுடா. நீ சொல்லிட்டு அந்த கிழங்கு ஓட நம்புற அதே நிலைமை தான் எனக்கும். நான் எங்க அம்மா வீட்டுக்கு தான் ஓடணும்.
என்னம்மா குசு குசுன்னு பேசிக்கிறீங்க, என்னடா விஷயம் தக்காளியா?
ஒண்ணும் இல்லப்பா, ஒரு கர்ப்ப மூச்சு வந்து அச்சு போட்டேன், அதுக்கு பயப்புது அம்மா.
கற்பாம்பூச்சியா வந்து என்னை ஏமாத்துறீங்களா?
படிக்கிற வேலையை விட்டு நீ இந்த வேலை நல்லா பாப்பா, போய் படிப்பா.
ஏன் நீ குழந்தை பெப்பர் அடிச்சு கிடக்குற? ஏ வாடா கடைக்கு போய் வருவோம். ஏய் போய் சாப்பாடு வாங்கி இப்போ வரேன். உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நாங்கள் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்க ஒன்னே ஒன்று தான் பண்ணணும், உங்க முழு ஆதரவும் எங்களுக்கு கொடுங்க மக்களே.
நீங்க பண்ற ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.